வணக்கம் அண்ணா, வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
அண்ணா, இந்த சபை தேடி வந்தவர் இன்னார் இனியார் என்ற விளக்கம் தெரியுமா?
அம்மா, அந்த விளக்கத்தை விளக்கத்தோடு சொன்னா தெரியுமா?
விளக்கத்தை விளக்கமோடு சொன்னா தெரியும்.
ஆமா.
சொல்லாவிட்டால் யாரும் தெரியாது.
தெரியாது.
அண்ணா, என்னுடைய விளக்கத்தை சொல்லி வரேன்.
அம்மா,
நீ எப்படி அண்ணா கேட்ப?
ஆய்ந்து ஆராய்ந்து செவி கொடுத்து சிந்தித்து கூர்ந்து கவனிக்க.
அப்படியே தெரிவிக்கிறேன். அண்ணா, மதுரே தம்மாரி பாலைவாரிக்கு பாரி. அண்ணா, மதுரை சம்மாரி, நான் ஐவருக்கும் பாரி. மன்னன் பாஞ்சாலன் பெற்று மாது திரௌபதி சொல்லிருக்கேன். அண்ணா, நான் யாருக்கு தங்க தெரியுமா?
யாருக்கு?
அண்ணா, அத பார்த்தாயா? அந்த மலை குலத்தில் அந்த மாயாடிட தங்கை.
அண்ணா, மகுட சம்பாரி, நான் ஐவருக்கும் பாரி, மன்னன் பாஞ்சாலன் பெற்றெடுத்து மாது திரௌபதி சொன்னேன்.
ஏய் ஏய் ஏய்
மதுகுலத்து மங்கை, அந்த மாயனுக்கே தங்கை.
ஏய் தங்கை.
அப்படி என்னுடைய விளக்கத்தை
ஏய்
அண்ணா, என்னுடைய நாடு எது, நகரம் எது, என் தாயார் என் தந்தையார், நான் எப்படி பிறந்தேன், நான் யாரை மாறிட்டு இருக்கேன் என்று விளக்கத்தை சொன்னால் மட்டுமே தெரியும்.
அம்மா, ஏய் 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 ஆமா, யாருக்குமே தெரியாது.
சொல்லாவிட்டால் யாருக்கும் தெரியாது. அண்ணா, கௌலி தேசம், கௌலி தேசத்தை ஆண்டவருக்குரிய பாஞ்சால மன்னன், பாஞ்சால மன்னருக்கும்
அம்மா, ஏய் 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 ஏய்
பாஞ்சால மன்னருக்கும் கோகில அம்மையாருக்கும் திருமணம் நடந்து நீண்ட நாட்கள் ஆகியும் புத்திர சந்தானம் கிடையாதான், குழந்தை பாக்கியம் கிடைக்கல.
ஏய் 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 இல்லை, அது கிடையாது. ஏய் ஏய்
ஆகியாலே அவரும் ஒரு யாகத்தை வளர்த்தினார் அண்ணா.
ஏய் என்ன ஏகம்?
என்ன யாகம் தெரியுமா? புத்திர காமாட்சி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகத்தை வளர்த்தினாரு.
ஏய் ஏய் ஏய்
முதல் முதலாக அதுல யார் பிறந்தது தெரியுமா?
யார்?
ஆணுக்கும் ஆணும் இல்லாமல் பெண்ணுக்கும் பெண்ணும் இல்லாமல் அறிவு என்று சொல்லக்கூடிய பேரையாகப்பட்டது பிறந்தது.
ஏய் ஏய் ஏய்
அதுவோ இந்த நாட்டில வாழத்தகாது என்று அதுவோ கானகம் ஏகிவிட்டது அண்ணா.
ஏய் ஏய்
இரண்டாவதாக யார் பிறந்தது தெரியுமா?
யார்?
துஷ்டத்தூமன் என்று ஒரு ஆண்மகன் பிறந்தாரே.
ஏய் ஏய் ஏய்
மூன்றாவதாக அந்த யாகத்திலே பிறந்தது யார் தெரியுமா அண்ணா?
ஏய்
அந்த யாகத்திலே நான் பிறந்தேன்.
ஏய் ஏய் ஏய்
யாகத்திலே பிறந்தபடியால் யாகசேனா என்றும், பாஞ்சால மன்னனுக்கு மகளாக இருப்பதால் பாஞ்சாலி என்றும், துருபதேய மன்னனுக்கு மகளாக இருப்பதால் திரௌபதி என்றும் பெயர் பெற்று சீரோ சிறப்போடு வாழ்ந்து வந்த அண்ணா.
ஏய் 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 ஏய்
எங்க நாட்டில் எனக்கு எந்த குறை கிடையாது அண்ணா.
இல்லை.
அண்ணா, நானோ கற்க வேண்டிய நூல்களை ஆசிரியரை கற்று முடித்து விட்டு கண்ணி பருவம் விட்டு மங்கப்படும் அண்ணா.
அம்மா, ஏய் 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 ஏய்
அண்ணா, தன்னுடைய மகளும் சைலேன் தன்னுடைய மகளும் கன்னி பருவ விட்டு மங்க பருவம் விட்டா ஒரு தந்தைக்கு என்ன யோசனை இருக்கும்?
ஏய் ஏய் ஏன்னா நமக்கு இருப்பதா ஒரே ஒரு மகள்.
ஒரே ஒரு மகள்.
இந்த விளக்கு திருமணம் செய்து வைத்து நாம் கண்குளிர பார்க்க வேண்டும் அப்படி என்று தாய்க்கும் தந்தைக்கும் யோசனை இருக்கும்.
யோசனை இருக்கும்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி யோசனை இருக்க தருவாயிலே அந்த நேரத்தில் பாஞ்சால மன்னரோ ஒரு சுயவரம் சாட்டினார் அண்ணா.
ஏய் ஏய் ஏய்
சுயவரம் என்றால் இமயமர சாரலிலே எகுனால் செய்யப்பட்ட ஒரு வில் ஒன்று இருக்கிறது.
ஏய் சைலேஷ், ஏய்
ஆமா, இமயமலை சாலையிலே எட்டினால் செய்யப்பட்ட ஒரு வில்லு ஒன்று இருக்கிறது. அதை கொண்டு வர வேண்டும். இந்த நாட்டிலே சாட்ட வேண்டும். இந்த வில்ல வளைப்பதற்கு பெண் என்று தெரிவித்தார் அண்ணா. அண்ணா, இருப்பது எத்தனை தேசம்?
அம்மா.
அவனி 56 தேசம்.
தேசம்.
அந்த அவனி 56 தேசத்து அரசர்களும் வரிசை வரிசையாக வந்திருந்தாங்க. வரிசை வரிசையாக வந்து அந்த வில்ல வளைக்கும் பொருட்டு ஒருவர் பின் ஒருவராக வில்ல வளைத்தாங்க அண்ணா. அண்ணா, அந்த வில்லை யார் ஒருவரால வளைக்க முடியவில்லை அண்ணா.
அம்மா. இல்லை.
அண்ணா, அந்த வில்ல வளைத்தது யார் தெரியுமா?
யார்?
இறுதியாக இந்திரபிரஸ்த ஆண்டவருக்குரிய பஞ்சபாண்டவர்கள் நடக்கிறது. அர்ஜுனா பெருமான் வந்து அந்த வில்ல வளைத்து என் கழுத்திலே மாங்கல சூடி நாங்களும் இந்திரபிரஸ்தம் சென்றோம் அண்ணா. இந்திரபிரஸ்தத்துக்கு செல்லும் பொழுது நாங்களும் அரண்மனைக்கு வெளிப்புறமாகவும் என் மாமியாரும் அரண்மனைக்கு உள்புறமாக நின்று கொண்டிருந்தாங்க அண்ணா. என் கணவரோ, அம்மா நான் ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கேன் சொல்ல என் மாமியார் செவிக்கு கனி என்று உரைத்ததாம். அண்ணா, கன்னி என்றால் பெண்ணு, கனி என்றால் புசிக்கக்கூடியது. அப்படி நான் ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கேன் சொல்ல என் மாமியார் செவிக்கு அது கனி என்று உரைத்ததான். ஆகையாலே என் மாமியாரும் என்ன தெரிவித்தாங்க? நீங்கள் இருப்பது ஐவர் ராஜாக்கள்.
ஆமா.
அந்த ஐவரும் அந்த கனியை எடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்ல, அம்மா நான் புசிக்கக்கூடிய ஒரு கனியை கொண்டு வரலாமா, ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல என் மாமியார் என்ன தெரிவித்தாங்க தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
மகனே அர்ஜுனா, அது கனியாக இருந்தாலும் சரி, ஒரு கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, இருப்பது ஐவர் ராஜாக்கள், ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்க அப்படி என்று சொல்லி ஐவருக்கும் தேவியாகவும் அழியாத பத்னியாகவும் என் மாமியார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த பூ உலகில நல்ல முறையோடு தான் வாழ்ந்து வந்தாங்க. அண்ணா, எனக்கு தாய் வீட்டிலே எந்த குறையும் கிடையாது, புகுந்த இடத்திலே எந்த குறையும் கிடையாது அண்ணா.
அம்மா, இல்லை.
குறையில்லாத நேரத்திலே ஒரு நாள் தினத்திலே சபை கூடியது. சபை கூடிய உடனே என் இந்த உலகத்தை சுத்தி காத்து வரோம், உலகத்தை சுத்தி வரோம் திருலோக சஞ்சாரி நாரத மகா முனிவர் எங்கள் சமூகத்தை நாடி வந்தார் அண்ணா. வந்து அண்ணா என்ன தெரிவித்தார் தெரியுமா?
வந்து
நானும் இந்த பூ உலகத்தை சுத்தி வருவது வழக்கம். ஒரு நாள் தினத்திலே யமபுரி பட்டினம் சென்றிருந்தேன். அந்த இடத்திலே ஓ நாரத முனிவரே நில்லுங்கள் என்று குரல் கேட்டது. திரும்பி பார்த்தால் யார் ஒருவரும் தென்படவில்லை.
இல்லை.
மறுமுறை குரல் கேட்டது, நாரத முனிவரே நில்லுங்கள் என்று. மறுமுறை பார்த்தாலும் யாருக்கும் தென்படவில்லை. மூன்றாவது முறை அடியெடுத்து வைக்கும் பொழுது நாரதமாக முனிவரே நான் குரலிட்டு அழைத்துக் கொண்டிருக்கேன், எங்கு சென்று கொண்டிருக்கேன் குரல் கேட்டது. திரும்பி பார்த்தால் ஆழ்ந்த நரக குழியிலே செத்து சிவபதி சேராமல் என் மாமனாரோ மாண்டமாராஜன் செத்து சிவபதி சேராமல் நரக குழியில் இருப்பதாக என் கணவர்மார் இடத்திலே தெரிவித்தார் அண்ணா. என் கணவர்மார்களும் அழுது புலம்பி என் தந்தையார சின்னம் சிறு வயதிலே இருந்து விட்டாரே, அவரு இறந்து சொர்க்கம் சேர்ந்திருப்பார் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். இந்த நேரத்தில் சொர்க்கம் சேரவில்லை என்றால் நாரதமாக முனிவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க என் கணவர்மார்கள் அந்த நேரத்திலே பெருத்ததோ ராஜசூயாக வேள்வி செய்ததே உண்டானால் உன் தந்தையார் கீர்த்தி பெறுவார் என்று என் கணவர்மார் இடத்துல சொல்ல, இந்த உலகத்தையே கட்டி காத்த ஒரு ஆண்டவன் துணை கொண்டு அந்த ராஜசூயாக வேள்வியை சிறப்பாக செய்து முடித்த அண்ணா.
உண்டானால்
நாங்கள் செய்ததும் நான்கு கால் மண்டபம் எப்படி தெரியுமா?
எப்படி?
சித்திர விசித்திரமான மண்டபம் அண்ணா. தரை என்று பார்த்தால் தண்ணீராகவும், மேடு என்று பார்த்தால் பள்ளமாகவும், இதுதான் சுவர். வாயிற்படி என்றால் சுவராகவும், வாயிற்படி என்றால் சுவராகவும், சுவர் என்று பார்த்தால் வாயிற்படியாகவும், அப்படி சித்திர விசித்திரமான மண்டபம் அண்ணா.
அம்மா,
அஸ்தினாபுரத்து வேந்தன் துரை துருவா சக்கரவர்த்தி என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
தரைக்கும் தண்ணீருக்கு வித்தியாசம் தெரியாமல் தட்டு தடுமாறி கீழே வந்து விட்டார் அண்ணா. அண்ணா, ஒரு மாமன் மைத்துனர் முறை கொண்டு, ஓ மைத்துனரே, உன் தந்தைக்குத்தான் பிரிவிலே கண்ணிருந்த குருடு என்றார், தலைக்கு தலைமகனாக பிறந்து கண்ணிருந்த குருடா என்று கேலி செய்து விட்டார் அண்ணா.
அம்மா, அதாம்மா தவறு.
அண்ணா அரசன்
ஏன்னா அவன் அரசன், அவனை 56 தேசத்துக்கு மேட்டான மேட்டரசன் தவறு விழுந்துட்டான்.
அண்ணா, நானும் ஒரு மாமன் மைத்துனர் முறை கொண்டு கேலின செய்தேன். அதை போல நெஞ்சப்படுத்த துரியோதனோ மறுநாள் தினத்திலே 5 கால் மண்டபம் ஒன்று செய்து என் கணவருமாறு ஐவரை வர வைத்து சூது சொக்கட்ட நாடி நாடு நகரம் ஏழை சேலை உப்பு சட்டி ஒரு படித்து விட்டான்னா. அது மட்டும் கிடையாது அண்ணா, அந்த சூதிலே என் கணவருமார் ஐவரும் அடிமைப்படுத்தி விட்டான் அண்ணா.
வேற என்னம்மா?
அண்ணா, அது மட்டும் கிடையாது அண்ணா, அந்த சூதிலே எதை வைத்து தோற்றிருந்தாலும் ஒப்புக்கொண்டிருப்பாண்ணா.
அம்மா,
அந்த சூதிலே என்னை ஒரு பணிவாக வைத்து ஆடினாங்க. அந்த சூதிலே என்ன தோற்று விட்டாங்க அண்ணா. அண்ணா, அத்தியாபுரமா 12,000 வீதி படுத்தது.
அம்மா,
அந்த 12,000 வீதியிலே ஒரு சந்தனாய் எப்படி கை கட்டி இழுத்து வருவார்களோ அத்தனை போன்று இழுத்து வந்தான். யாரு? அந்த பாவியாக விளங்கக்கூடிய துச்சோதனை இழுத்து வந்து அந்த மணிமண்டலத்தில் ஏற்றி என் அங்கத்தில் உள்ள ஆடு எல்லாம் கலையை செய்தான் அண்ணா.
என்ன செய்வது?
அண்ணா, அந்த நேரத்திலே ஹரி ஹரி கோவிந்தா அச்சுதன் அந்த கோபால கண்ணா, என் மானமெல்லாம் பறி போகிறது அண்ணா, என் மானத்தை காப்பாற்றுங்கள் அண்ணா என்று கூக்குரல் விட்டேன். அந்த மாய கண்ணனும் மாலாத்துயில் அழுத்தி என் மானத்தை காப்பாற்றுகிறான் அண்ணா. அந்த பெருத்த சபையிலே ஒரு சபதம் செய்திருக்கான்.
என்ன சத்தம்?
என்னை இழுத்து வந்தவனையும் இழுத்து வர சொன்னவனையும் யுத்தமே சித்தமானால் அவனுடைய உதிரத்தை எடுத்து எண்ணெயாகவும் பக்க விநாயகரை இசைப்பாகவும் மணிக்குடலை உருவி புஷ்பமாக சூடுவரை அந்த அத்தி நகரை விதிப்பது கிடையாது, விரித்த கூந்தலை முடிப்பது கிடையாது என்று சபதம் செய்திருக்கான் அண்ணா. அண்ணா, அந்த துரியோதனன் என்ன சொல்லியிருக்கான்?
அம்மா.
இழந்த நாட்டை பெற வேண்டும் என்றால் 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் நாடு என்று சொல்லியிருக்கான்.
வந்து
இந்த நேரத்திலே என்ன செய்வது, ஏதாக செய்வது திகைத்துக் கொண்டிருக்கான் அண்ணா. அண்ணா, இந்த நேரத்திலே ஓடோடி வந்துச்சு என்ன?
அம்மா, அம்மா, உனது பக்தாக்கள் உன்னை அழைத்து வர முடியாது திட்டமா.
அப்படின்னாலும் கணவன்மார்களை காண வேண்டும்.